இன்றைய வசனம் உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பூமியிலுள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணினார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியாக கர்த்தர் யாக்கோபை உயர்த்தி ஆசீர்வதித்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களிலே என்று சொல்லும் பொழுது அது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை, உயர்ந்த ஸ்தானத்தை, கனத்துக்குரிய அதிகாரத்திற்குரிய ஸ்தானத்தை குறிக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் அவனை பூமியில் உள்ள உயர் ஸ்தலங்களிலே ஏறி வர பண்ணினார். அது யாக்கோபுடைய சொந்த முயற்சினால், சொந்த தாளந்துகளால், சொந்த யோசனையால் ஏற்பட்டது அல்ல. இப்படிப்பட்டதான ஒரு மென்மையான ஒரு ஆசீர்வாதம் அவருடைய பலத்தினால் வந்தது அல்ல பிரியமானவர்களே. கர்த்தரே அவருக்கு வேண்டிய எல்லா தயவையும் கொடுத்தார். கர்த்தர் தான் அவருடைய வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதித்தார். யாக்கோபு ஒன்றும் இல்லாமல் ஒரு தடியோடு மட்டுமே தான் வந்தார். தப்பி ஓடி வனாந்திரத்துக்கு வந்தார். ஒரு சராசரி மனிதனாய் மனிதனைப் போலதான் இருந்தார். ஆனால் பாருங்க, கர்த்தர் அவருக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்ததினால் அந்த ஞானத்தின் நிமித்தமாய் அவருடைய ஐஸ்வர்யமும் சுதந்திரமும் பெருக ஆரம்பித்தது பிரியமானவர்களே. ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தஞ்சு நாற்பது வசனங்கள் வரை பார்க்கும்பொழுது கூட நாம் இப்படி பார்க்கலாம். அதே போல ஆதியாகமம் முப்பது நாற்பத்தி மூணாம் வசனத்துல கூட சொல்லுது வசனம், இவ்விதமாய் அந்த புருஷன் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரர்களும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனாய் ஆனான் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். அந்த தேவன் உங்கள் வாழ்க்கையும் கூட செழிக்கச் செய்வார். யாக்கோபை மட்டும்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா பிரியமானவர்களே? இன்றைக்கு உங்களையும் கூட கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கின்றார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாக்கோபை ஆசீர்வதித்த கர்த்தர் அவருடைய அவரை ஐஸ்வர்யத்தை கொடுத்து ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை உங்களுக்கு கொடுப்பார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்கள் மிகவும் தாழ்வான இடத்தில் சிறியவனைப் போல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர் என்று சொல்லி பார்க்கின்றோம். அப்படியானால் யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரோ பிரியமானவர்களே? நீங்கள் இரவும் பகலும் இயேசுவோடு கூட பேசுகின்றவர்களாக ஜெபிக்கின்றவர்களாக இருக்கலாம். ஒருவேளை சில பேர் கூட சொல்வார்கள், நாங்கள் இப்பொழுதுதான் இயேசுவை எங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம், எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தது நிமித்தம் அதை நாங்கள் க இயேசப்பாவை எங்கள் தெய்வமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்வார்கள். அப்படியாக ஒருவேளை இன்றைக்கு அப்படி ஏற்றுக்கொண்டவர்கள் யாரா இருந்தாலும் கூட, ஒருவேளை நீங்க இயேசப்பாவோடு கூட பேசுகின்றவர்களாக ஜெபிக்கின்றவர்களாக, ஆஹ் ஒருவேளை உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, நன்மைகளுக்காக, எதிர்காலத்துக்காக, எதிர்காலத்தின் ஆசீர்வாதங்களுக்காக ஒருவேளை நீங்க காத்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாக நீங்கள் வேண்டிக் கொண்ட அந்த காரியத்திலே, நீங்க காத்து கொண்டிருக்கிற அந்த காரியத்திலே, ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த காரியத்திலே நிச்சயமாய் உங்களுக்கு இயேசப்பா அற்புதங்களை செய்வார் பிரியமானவர்களே. நீங்கள் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ ஏழைகளோ பணக்காரோ என்று அல்ல பிரியமானவர்களே, எல்லாரையும் நேசிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுடைய ஜெபத்துக்கும் பதில் கொடுத்து யாக்கோபை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதித்து இந்த பூமியிலே நீங்களும் வாழ்ந்திருந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்களையும் வைப்பார் பிரியமானவர்களே. நிச்சயமா இயேசப்பா உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். சுகம், பலன் எல்லா நன்மைகளினாலும் உங்களை நிரப்புவார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளைக்காக நன்றி. பூமியோட உயர்ந்த ஸ்தானங்களிலே யாக்கோபை ஆசீர்வதித்தது போல இன்றைக்கும் ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அவர்களுடைய தேவைகளுக்காக அவர்களுடைய ஆண்டவரே நன்மைகளுக்காக ஆண்டவரே காத்திருக்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தேவைகளையும் நீங்க சந்தித்து நீங்க நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அநேக நாட்களாக உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை உம்மை அறியாத பிள்ளைகள் புதிதாக நீங்க செஞ்ச நன்மைகளை பெற்றுக்கொண்டது நிமித்தம் ஏசப்பா உங்க அன்பை உள்ளத்துல அவர்கள் அறிந்திருக்கலாம்ப்பா. இந்த பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்க ஜெபிக்க கற்றுக் கொடுத்து இந்த பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து அந்த பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாங்க. உங்க அன்பை, நீங்க செஞ்ச நன்மைகளை, நீங்க அந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்தினதை இந்த பிள்ளைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக சாட்சியை பகிர்ந்து கொள்ள இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க அற்புதங்களை செய்கிறதற்காக நன்றி. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.